பல்லவர் காலம் பார்க்கலாம். பல்லவர் காலத்தில் கோவில் கட்டடக்கலை குடைவரை கோவில்கள் எனும் நிலையில் இருந்து கட்டுமான கோவில்கள் எனும் மாற்றத்திற்கு உள்ளானது. ஸோ பல்லவர் காலத்தில் கோவில் கட்டடக்கலை எப்படி இருந்ததுன்னா குடைவரை கோயில்கள் அப்படின்ற நிலையில இருந்து கட்டுமான கோவில் அப்படின்ற மாற்றத்துக்கு உள்ளானது. குடைவரை கோவில்கள் நிர்மாணிக்கும் போது முதலில் ஒரு மலையின் பாறை பரப்பிலிருந்து தேவைப்படும் வடிவத்தில் ஒரு பகுதி வெட்டப்படும், செதுக்கப்பட்டும் தனியொரு பாறையாக ஆக்கப்படும். பின்னர் அப்பாறையை செதுக்கப்பட்டும் குடையப்பட்டும் கோவிலாக வடிவமைக்கப்படும். குடைவரை கட்டடக்கலைக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் பல்லவ அரசர் மகேந்திரன் ஆவார். ஸோ குடைவரை கோயில்னா என்னென்னா ஒரு பாறை, அதை வந்து வெட்டி செதுக்கி அதை அப்புறம் வந்து குடையப்படும் கோவிலாக வடிவமைக்கப்படும். குடைவரை கட்டடக்கலைக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னா பல்லவ அரசர் மகேந்திரவர்மன். வர்மன். குடைவரை கோயில் மண்டகப்பட்டில் இருக்கிறது. மண்டகப்பட்டில் உள்ள குடைவரை கோவிலில் அவர் உருவாக்கிய முதல் குடைவரை கோயில் ஆகும். ஸோ மகேந்திரவர்மன் அவர்கள் வந்து உருவாக்கிய முதல் குடைவரை கோயில் எது அப்படின்னா மண்டகப்பட்டில் இருக்குது. குடைவரை கோவிலின் முன்புறம் அமைந்துள்ள இரண்டு தூண்கள் அக்கோவிலை தாங்கி நிற்கும். குடைவரை கோவில்கள் அனைத்திலும் பின்புற சுவற்றில் செதுக்கப்பட்ட ஒரு கருவறையும் அதற்கு முன்பாக ஒரு முன்னோக்கிய மண்டபத்தையும் கொண்டுள்ளன. ஸோ குடைவரை கோயில் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா பின்புற சுவற்றில் செதுக்கப்பட்ட ஒரு கருவறையும் அதுக்கு முன்பாக ஒரு முன்னோக்கிய மண்டபமும் இருக்கும். மண்டபத்தின் இரு பக்கங்களிலும் துவாரபாலர்கள், அதாவது வாயிற்காப்போர் சிலைகள் இடம்பெற்றுள்ளன. ஸோ துவாரபாலர்கள் இருப்பாங்க, வாயிற்காப்போர். குடைவரை கோயில்கள் அமைக்கும் முறை கிபி எழுநூறுக்கு பின்னர் மறைந்து பெரிய வடிவிலான கட்டுமான கோவில்கள் கட்டுவதற்கு வழிவிட்டது. ஸோ குடைவரை கோயில்கள் கிபி எழுநூறுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிடுச்சு. அப்புறம் பெரிய பெரிய வடிவிலான கட்டுமான கோயில்கள் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சிற்பிகள் தங்கள் திறமைகள் அனைத்தையும் பயன்படுத்தி கல்லிலே கலைவண்ணம் காண கட்டுமான கோவில்கள் அதிக வாய்ப்பினை கொடுத்தது இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஏழு கோவில்கள் எனவும் அழைக்கப்படும் மகாபலிபுரத்தில் அமைந்துள்ள கடற்கரை கோவில்கள் பல்லவ அரசர் இரண்டாம் நரசிம்மவர்மனால் எழுப்பப்பட்டவை ஆகும். இந்த பல்லவ அரசர்கள் எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும் அரசர்கள் பேர். ஆனால் ஒரு கொஷின் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த அரசர் என்ன கோயில் கட்டினார், எதை கட்டினார் அப்படின்றது மாதிரி வரும். நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் யார் யாரும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏழு கோவில்கள் எனவும் அழைக்கப்படும் மகாபலிபுரத்தில் அமைந்துள்ள கடற்கரை கோயில் யார் கட்டினது அப்படின்னா பல்லவ அரசர் இரண்டாம் நரசிம்மவர்மன். தென்னிந்தியாவின் மிக பழமையான கட்டுமான கோவில்கள் ஆகும். ஒரே பாறையில் ஒரு கோவிலை அமைக்கும் பழைய முறைப்படி இல்லாமல் கட்டுமான கோவில்கள் பாறை பாலங்களை கொண்டு கட்டப்பட்டன. ஸோ ஒரே கல் பாறையில் ஒரு கோயில் அமைக்கும் அந்த பழைய முறைப்படி இல்லாமல் கட்டுமான கோயில்கள் பாறை பாலங்களை கொண்டு கட்டியிருக்கிறாங்க. ராஜசிம்மன் என்றும் அறியப்பட்ட பல்லவ மன்னன் இரண்டாம் நரசிம்மவர்மன் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டுவித்தார். காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யாருன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். அது ஒரு ராஜசிம்மன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவில் இரண்டாம் நந்திவர்மனால் கட்டப்பட்டது. ஸோ காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வைகுண்ட பெருமாள் கோயில், வைகுண்ட பெருமாள் கோயில் யார் கட்டினதுன்னா இரண்டாம் நந்திவர்மன்.
மகாபலிபுரத்தில் உள்ள ஏழு கோவில் குடைவரை கோயில்களாக அமைக்கப்படாமல் வெட்டி எடுக்கப்பட்ட கற்களை கொண்டு கட்டப்பட்டது. இக்கோவிலில் இரு கருவறைகள் உள்ளன. ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழு கோவில் குடைவரை கோயில்களாக அமைக்கப்படாமல் வெட்டி எடுக்கப்பட்ட கல்லாக கொண்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த கோவில் இரு கருவறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று சிவபெருமானுக்கும் மற்றொன்று விஷ்ணுவுக்கும் படைத்தளிக்கப்பட்டுள்ளது. ஒன்று சிவபெருமான், இன்னொன்று விஷ்ணு. ரெண்டு கருவறை இருக்குது இந்த மகாபலிபுரத்தில் உள்ள ஏழு கோவில் குடைவரை கோவில். ஸோ காஞ்சி கைலாசநாதர் கோயில், காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோயில். தமிழ் திராவிட கோவில் கட்டடக்கலை மரபிற்கு மகாபலிபுரத்தில் உள்ள ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்டுள்ள பஞ்ச பாண்டவ ரதங்கள் என்று அழைக்கப்படும் திரௌபதி ரதம், தர்மராஜ ரதம், பீம ரதம், அர்ஜுன ரதம், நகுல சகாதேவ ரதம் ஆகியன சிறந்த எடுத்துக்காட்டுகளாக திகழ்கின்றன. ஸோ தமிழ் திராவிட கோவில் கட்டடக்கலை மரபிற்கு மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை கல்லால் செதுக்கப்பட்டுள்ள அந்த சிற்பங்கள், அதாவது பஞ்சபாண்டவ ரதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பஞ்சபாண்டவ ரதங்கள் அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா திரௌபதி ஒன்று வந்துடுது. திரௌபதி, தர்மராஜா, பீம ரதம், அர்ஜுன ரதம், நகுல சகாதேவன் சேர்ந்து ஒன்று, நகுல சகாதேவ ரதம் ஆகியன சிறந்த எடுத்துக்காட்டு. ஸோ பஞ்சபாண்டவர் ரதம் அப்படின்னும் போது அதில் திரௌபதி சேர்ந்துக்குது, அது பார்த்துக்கோங்க. ரதங்களில் குறிப்பாக அர்ஜுன, பீம, தர்மராஜா ரதங்களின் வெளிப்பக்க சுவர்கள் மாடக்குழிகளாலும் பூவணி வேலைப்பாடுகளாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. ஸோ பார்த்தீங்கன்னா குறிப்பாக அர்ஜுன, பீம, தர்மராஜா அவங்க ரதங்களில் வெளிப்பக்க சுவர்கள் மாடக்குழிகளாலும் பூவணி வேலைப்பாடுகளாலும் அலங்கரிச்சிருக்கிறாங்க. மாடக்குழிகள் ஆண் பெண் தெய்வங்கள், அரசர்கள் ஆகியோரின் சிற்பங்களையும் புராண காட்சிகளை சித்தரிக்கும் சிற்பங்களையும் கொண்டுள்ளன. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடக்குழிகளில் மெயினாக புராண காட்சி சித்திரங்களை சிற்பங்களாக வடிச்சிருக்கிறாங்க. ஆண் பெண் தெய்வங்கள், அரசர்களினுடைய சிற்பமும் அதில் இருக்குது. மிக பெரும் கருங்கல் பாறையின் மீது புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ள அர்ஜுனன் தவம் இருக்கும் காட்சி பிரம்மாண்டமான கலைப்படைப்பாகும். ஸோ மிகப்பெரிய கருங்கல் பாறையில் அது புடைப்பு சின்னமாக அர்ஜுனன் தவம் இருக்கிற மாதிரி ஒரு காட்சி பிரம்மாண்டமாக செதுக்கியிருக்கிறாங்க. அது உண்மையிலேயே பிரம்மாண்டமான ஒரு கலைப்படைப்பாகும். உண்மையிலேயே அருமையாக இருக்குது. மகாபலிபுரம் போனவங்களுக்கு தெரியும். இக்கருங்கல் பாறை ஏறத்தாழ நூறு அடி நீளமும் நாற்பத்தைந்து அடி உயரமும் கொண்டது. ஸோ நூறு அடி நீளம் நாற்பத்தைந்து அடி உயரமாக இருக்குது இந்த கருங்கல் பாறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கடற்கரை கோவில் வளாகம் உட்பட மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களும் கோவில்களும் மொத்தமாக உலக பாரம்பரிய இடமான யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது. ஸோ யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். மகாபலிபுரத்தில் உள்ள அந்த கடற்கரை கோயில் வளாகம் எல்லாமே மொத்தமாக எந்த ஆண்டுன்னு கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட இடம் எதுன்னா மாமல்லபுரம் கடற்கரை கோயில்.